இந்திய பாரம்பரிய இசைன்னு சொன்னாலே நம்ம காதுல அடிக்கடி விழுகிற ஒரு பேர் சங்கீத ரத்னாகரம். ஆனா இது வெறும் ஒரு பழைய புத்தகம் மட்டும் இல்லைங்க, இது நம்ம இசை மரபோடு ஆணி வேறுனே சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனா அதோட டிஎன்ஏ. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆனா இங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. கர்நாடக சங்கீதத்தோட பைபிள்னு போற்றப்படுற இந்த புக்கை இன்னைக்கு இருக்கிற எந்த ஒரு கலைஞரும் ஒரு தியாகராஜர் கீர்த்தனைய கத்துக்கிற மாதிரி ஒரு பிராக்டிஸ் புக்கா யூஸ் பண்றதே இல்ல. அப்போ எதுக்கு இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்? இந்த கேள்விதாங்க நம்ம இன்னைக்கு தேட போற பதிலுக்கான ஆரம்ப புள்ளி. சரி வாங்க, இந்த மர்மத்தோட முடிச்ச கொஞ்சம் கொஞ்சமா அவிழ்க்கலாம். முதல்ல அதோட பேர்ல இருந்தே ஆரம்பிப்போமே. சங்கீத ரத்னாகரம் அப்படின்னா இசை மற்றும் நடனத்தோட பெருங்கடல். சும்மா சொல்லல, அந்த பேர்க்கேத்த மாதிரி இது உண்மையிலே ஒரு பெரிய கடல் தாங்க. இங்க இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நார்த் இந்தியாவோட ஹிந்துஸ்தானி மியூசிக் ஆகட்டும், சவுத் இந்தியாவோட Carnatic Music ஆகட்டும், ரெண்டு பேருமே இதே எங்க ஆதார நூல்னு கொண்டாடுறாங்க. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம கேட்கிற எந்த ஒரு பாட்டையோ இல்ல இசை வடிவத்தையோ இது நேரடியா சொல்லித்தரல. இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியலையா உங்களுக்கு? இந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்கணும்னா நாம ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ணி இந்த அற்புத நூலை எழுதின அந்த மேதைய போய் பார்க்கணும். அவர் பேர் தான் சாரங்கதேவர். சாரங்கதேவரோட வாழ்க்கையே ரொம்ப ஸ்பெஷல். அவர் பிறந்தது காஷ்மீர்ல, ஆனா வேலை செஞ்சது தென்னிந்தியால இருந்த தேவகிரி சாம்ராஜ்யத்துல. அதாவது வடக்கு தெற்குன்னு ரெண்டு கலாச்சாரமும் ஒன்னு சேர்ற ஒரு முக்கியமான இடத்துல அவர் இருந்திருக்காரு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவர் ஒரு கோர்ட் Accountant. ஆமாங்க, கணக்கு வழக்கு பார்த்த ஒருத்தர் சங்கீதத்தோட கணக்கையும் அதாவது சுரங்களையும் அவ்ளோ துல்லியமா வலைப்படுத்தியிருக்காரு. யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த டைம் லைனை பாருங்களேன். இதுல சாரங்கதேவரோட முக்கியத்துவம் பளிச்சுன்னு தெரியும். ஒரு பக்கம் ரொம்ப பழங்காலத்துல பரதரோட நாட்டிய சாஸ்திரம், இன்னொரு பக்கம் நவீன கர்நாடிக் மியூசிக்கோட அடித்தளமான மேளகர்த்தா முறையை உருவாக்குன வேங்கடமகி. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சாரங்கதேவர் ஒரு கனெக்டிங் பிரிட்ஜ் மாதிரி இருக்காரு. ஒருவேளை அவர் மட்டும் இல்லைன்னா அந்த பழங்கால இசை ஞானம் நம்ம வரைக்கும் வந்து சேர்ந்திருக்குமாங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
சரி, இப்போ அந்த பெருங்கடலுக்குள்ள ஒரு டைவ் அடிப்போமா? அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? ஏன் அது அவ்வளவு பெரிய கடல்னு சொல்றாங்க? பார்க்கலாம்.
சாரங்கதேவர் சங்கீதத்துக்கு கொடுத்த டெஃபினிஷன்லயே அவரோட பார்வை எவ்ளோ விசாலமானதுன்னு புரியுது. அவரை பொறுத்த வரைக்கும் சங்கீதம்னா சும்மா பாட்டு பாடுறது மட்டும் இல்ல, கீதம் அதாவது வாய்ப்பாட்டு, வாத்தியம் அதாவது வாசிக்கிற இசை, அப்புறம் நிருத்தியம் அதாவது நடனம், இது மூணும் சேர்ந்ததுதான் சங்கீதம். எவ்ளோ அழகான ஒரு ஹோலிஸ்டிக் வியூ பாருங்க. இந்த புக்ல மொத்தம் ஏழு அத்தியாயம், சப்தாத்தியாயன்னு சொல்லுவாங்க. இதுல இசையோட ஒவ்வொரு ஆஸ்பெக்டையும் அலசி ஆராய்ஞ்சிருக்கார். ஸ்வரங்களோட பேசிக்ஸ்ல ஆரம்பிச்சு ராகங்களோட நுணுக்கங்கள், தாளம், வாத்திய கருவிகள், ஏன் நடனத்தை பத்தி கூட விலாவாரியா பேசியிருக்கார். இது ஒரு கம்ப்ளீட் என்சைக்ளோபீடியா மாதிரி.
இந்த நம்பரை பாருங்க, டூ சிக்ஸ் ஃபோர். இது என்ன தெரியுமா? சாரங்கதேவர் தன் காலத்துல இருந்த இருநூத்தி அறுபத்தி நாலு ராகங்களை வகைப்படுத்தின எண்ணிக்கை. சும்மா லிஸ்ட் போடல, ரொம்ப பழங்காலத்து ராகங்கள் எது, தன் காலத்துல மக்கள் மத்தியில புழக்கத்துல இருந்த தேசி ராகங்கள் எதுன்னு பிரிச்சு ரொம்ப தெளிவா டாக்குமெண்ட் பண்ணியிருக்கார். இது உண்மையிலேயே ஒரு மாபெரும் சாதனை தான்.
சரி, ஒரு நிமிஷம். அவர் சொன்ன இசை முறை தான் இப்போ வழக்கத்துல இல்லையே, அப்புறம் எதுக்கு அவர் நாம இன்னைக்கும் கொண்டாடணும்? நல்ல கேள்வி. காரணம், அவர் சில அடிப்படை கருத்துக்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் இந்திய இசையோட நிரந்தரமான டிஎன்ஏ. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல நாதம். இது வெறும் சவுண்டு கிடையாது, இது பிரபஞ்சத்தோட ஆதி ஒலி. இத பிரிக்கவே முடியாது. நம்ம ஆன்மாவிலிருந்து உருவாகி உணர்வுகளா வெளிப்படுற இந்த ஒரு தத்துவார்த்தமான ஒளிதான் எல்லா இசைக்குமான மூல ஆதாரம்.
அந்த நாதுங்கிற பெருங்கடல்ல இருந்து இருபத்தி ரெண்டு சின்ன சின்ன மைக்ரோடோன்ஸ் பிறக்குது. அதுக்கு பேர் தான் சுருதி. இத சிம்பிளா சொல்லணும்னா இசைங்கிற ஓவியத்தை வரையறதுக்கான ஒரு காலி கேன்வாஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க.
இப்போ அந்த சுருதிங்கிற கேன்வாஸ் மேல நாம வைக்கிற கலர்ஸ் தான் ஸ்வரங்கள். அதாவது நம்ம சா, ரி, கா, மா, இந்த ஸ்வரங்கள் தான் அந்த கேன்வாஸ்ல வரையப்படுற அழகான ஓவியங்கள். இந்த அனலாஜி எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? கேன்வாஸ், அதுல வரைகிற ஓவியம். சூப்பர்ல?
அடுத்தது கர்நாடிக் மியூசிக்கோட ஜீவநாடி கமகம். ஒரு ஸ்வரத்தை நேரடியா பாடாம அதை அசைச்சு வளைச்சு நெளிச்சு பாடுறோம்ல, அந்த அலங்காரம் தான் கமகம். அதுதான் ஒரு ராகத்துக்கு உயிரே கொடுக்குது. இந்த கமகங்களை முதன் முதலா ரொம்ப டீட்டெயிலா லிஸ்ட் பண்ணி ஒரு சிஸ்டம்குள்ள கொண்டு வந்த பெருமை சாரங்கதேவருக்கு தான் உண்டு.
இப்போ நாம நம்ம கதையோட கிளைமேக்ஸுக்கு வந்துட்டோம். ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டோம்ல, அதுக்கான பதில் இப்போ கிடைக்க போகுது. ஏன் இந்த புக்கை ஒரு பிராக்டிஸ் புக்கா யூஸ் பண்றதில்ல? அதுக்கான காரணம் இங்க தான் இருக்கு.
இதோ அந்த பெரிய உண்மை. சாரங்கதேவர் விளக்கின இசையோட கோர் சிஸ்டம், அதாவது கிராமம்ங்கிற அமைப்பு, இன்னைக்கு சுத்தமா வழக்கத்துல இல்ல. It's obsolete. இது இப்படி யோசிச்சு பாருங்களேன். இசைக்கான ஆபரேட்டிங் சிஸ்டம் மாறிடுச்சு. சாரங்கதேவர் விவரிச்சது ஒரு பழங்கால ஓஎஸ். ஆனா இன்னைக்கு நாம பயன்படுத்துறது வேங்கடமகி உருவாக்குன கணித அடிப்படையிலான மேலகர்த்தாங்கிற ஒரு நவீன ஓஎஸ். ரெண்டுமே இசையை இயக்கினாலும் அதோட ஆர்கிடெக்சர் வேற. இதுதான் அந்த புதிருக்கு விடை.
அப்போ சாரங்கதேவரோட பங்களிப்பு என்னன்னு கேட்டா, அவர் நமக்கு ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான ப்ளூ பிரிண்ட்டை கொடுக்கல. ஆனா அந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு தேவையான செங்கல், சிமெண்ட், மத்த கருவிகள் அடங்கின ஒரு இன்டெலெக்சுவல் டூல் கிட்ட கொடுத்திருக்கார். நாதம், ஸ்ருதி, ஸ்வரம், கமகம்னு இசையோட மொழி, அதோட இலக்கணம், இது எல்லாத்தையும் நமக்கு வகுத்து கொடுத்தது அவர்தான்.
சோ சுருக்கமா சொல்லணும்னா, சங்கீத ரத்னாகரம்ங்கிறது ஒரு பிராக்டிக்கல் கைட் கிடையாது. அது இந்திய இசையோட ஜெனட்டிக் மேப், அதோட டிஎன்ஏ. பிற்காலத்துல வந்த எல்லா இன்னோவேஷன்ஸும் எல்லா புதுமைகளும் இந்த டிஎன்ஏவை அடிப்படையா வச்சுதான் உருவாச்சு. இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. வெறும் இசையில மட்டும் இல்ல, சயின்ஸ், டெக்னாலஜி, பிலாசபின்னு மத்த பல துறைகள்லயும் இன்னைக்கு நம்ம பயன்படுத்துற நவீன விஷயங்கள் எல்லாமே ஒருவேளை நம்ம மறந்தே போன இது மாதிரி சில பழமையான அடித்தளங்கள் மேலதான் கட்டப்பட்டிருக்கோ? யோசிச்சு பாருங்க.